கொத்தவரங்காய் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இதை வந்து நம்ம இப்படி கூட டேஸ்ட்டாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog வந்து ஒரு மார்னிங்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ தான். ஸோ இந்த வீடியோவில் போரிங்கான ஒரு காய் வச்சு செம்ம டேஸ்ட்டான ஒரு recipes அண்ட் வந்து ஒரு கொஞ்சம் shopping அவுட்டிங் அந்த மாதிரி சேர்ந்த மாதிரி இந்த vlog வந்து இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ்னால் மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற vlog எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். ஃபைன். இப்போ என்னடா ஸ்கூலில் இல்லையே இவ்வளோ ரிலாக்ஸிங்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து ஸ்கூல் டேஸில் எடுத்ததில்ல, ஒரு லீவ் நாள் அன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கிறது. அதனால எனக்கு வந்து அந்த மாதிரி கொஞ்சம் அந்த அறிபறியெல்லாம் இல்லாமல் அப்படியே பொறுமையாக வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஃபைன். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த shopping வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போக போகிறோம். ஒரு போரிங்கான காய் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? ஸோ இதில் என்னம்மா பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அதை பார்த்துட்டு ஸோ கொத்தவரங்காய் கொத்தவரங்காய் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இதை வந்து நம்ம இப்படி கூட டேஸ்ட்டாக பண்ணலாமா, அதுவும் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி இது வந்து வேக போடணும். நல்லா வந்து பிஞ்சாக இருக்குது, சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். முத்தல் வந்து இந்த கறிக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரியான பீஸா பார்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம இந்த வேலையை பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே மாவு ஊறிடும். ஸோ என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா சப்பாத்தி அண்ட் அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் பண்ண போகிறோம். ஸோ எப்போவுமே வந்து ஒரே மாதிரி நம்ம சப்பாத்தி அப்படின்னா ஏதாவது மஷ்ரூம் கிரேவி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா உருளைக்கிழங்கு கறி நார்மல் தான். ஸோ மஷ்ரூம் கிரேவி அண்ட் வந்து பன்னீர் பட்டர் மசாலா இந்த மாதிரி பண்ணுவோம். இதை வச்சு தான் நம்ம சொல்கிறேன் அந்த சைட் டிஷ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ பண்ணலாம் வாங்க.
கோதுமை மாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து முக்கால்வாசி எடுக்கிறேன். ஸோ என்னம்மா பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம இப்போ ரெடி பண்ண அந்த மாவை நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி எடுக்க போகிறோம். ஸோ என்ன இவ பண்ணிக்கிட்டு இருக்கான்னு யோசிக்கிறீங்க கரெக்டாக? ஸோ எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு குட்டி டிப்ஸ் தான். நான் ஏதோ சம்திங் இன்ஸ்டாகிராம் பேஜில் இதிலேயே பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. அதனால் ரெகுலராகவே நான் அப்படி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எதனால் வந்து இப்படி நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். இப்போதைக்கு இதை மூடி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு செவன் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். அதுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். கரெக்டாக வந்து செவன் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே எடுத்துடலாம். அதுக்குள்ளே இங்கே நான் காய் வந்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். பெரிய கொத்தவரங்காவை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக பிஞ்சாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் இதை வந்து வேக போட்டுடலாம். வேக போடுறதுக்கு என்னென்ன ஆட் பண்ணால் உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம அதை வேக போட போகிறோம்.
நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதோட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். ஸோ இதை போட்டுட்டு தான் இதை நல்லா வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா வேகட்டும்.
அது வேகிற கேப்பில் நம்ம சப்பாத்தி போட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ தண்ணிக்குள்ளே வச்சுருந்தா நம்ம மாவை வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சாரி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிளேட்டில் நம்ம எடுத்து வைக்கும்போது தண்ணி நல்லா வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து வைக்கலாம். நம்ம பால் சேர்த்ததுனால தண்ணி கலர் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வெறும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா இந்த கலர் இருக்காது. நார்மல் வாட்டரை விட கொஞ்சம் லைட்டாக கலங்கியிருக்கும், அவ்வளோதான். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் கையில் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மாவுலேயும் சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி போட ஆரம்பித்தோம் அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக வரும். ஸோ எதுக்கு இது நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, சப்பாத்தி மாவு வந்து நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து நான் பண்ணுறது நல்லா சாஃப்டாக தானே இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நமக்கே என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு தோணும். கொஞ்சம் நம்ம திரட்டும் போது மட்டும் மாவு கொஞ்சம் அதிகமாக ரெண்டு பக்கமும் தொட்டுட்டு நம்ம திரட்டணும், அவ்வளோதான். ஸோ அப்போ தான் வந்து ஒட்டாமல் நமக்கு எடு எடுக்க வரும். நான் அதனால் சொன்னேன். சப்பாத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
நான் பண்ணுற சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். இதை எப்படி பண்ணேன்னு யாராவது கேட்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ரீசெண்ட் டேஸாக ஜஸ்ட் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கும் புதுசாக இருந்தது. சரி செஞ்சு பார்க்கலாமே, ஒட்டாமல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி மாவு மட்டும் கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம திரட்டணும், அவ்வளோதான். மற்றபடி நல்லா சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ஃபைன். இப்போ நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா கொத்தவரங்காய்க்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல், ஒரு ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரியும் வச்சுக்கோங்களேன். தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, குழம்புத்தூள், அது வந்து போடுறேன். மேபி குழம்புத்தூள் அந்த வாசனை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா இடித்து ஒரு பால் மாதிரி நான் சுருட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் பூண்டு நம்ம ரெடி பண்ண அந்த சாம்பார் பொடி ரெண்டுமே இருக்குது. கரெக்டாக வந்து நம்ம ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ் எடுத்திருக்கேன், இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு தடவை நான் வீடியோ எடுக்கும்போது ஜஸ்ட் அந்த பேக்ரவுண்ட் சவுண்டோடு வந்து அந்த ஒரிஜினல் சவுண்டோடு எடுக்கணும். இப்போ அந்த கடுகு பொரியறதுலாம் அந்த சவுண்டு படப்படன்னு இருக்கும் இல்லையா, அந்த சவுண்டோடு எடுக்கணும்னு ஆசை. பட் பேக்ரவுண்ட் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆஸ் யூஷுவல் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துறேன். கொஞ்சமாக கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வாசனை வந்துடுச்சு. அடுத்து இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பூண்டு அண்ட் வந்து மிளகாத்தூள் வந்து நல்லா இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பால் வந்து உடச்சி விட்டு அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஜூஸியாக இருக்கிறதுக்கு தக்காளி நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். இதில் எல்லாமே நல்லா வந்து அந்த பச்சை வாசனைலாம் போய் வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கடைசியாக தான் நான் தக்காளி வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ எல்லாமே ஒன்றா கலந்தாச்சு. இந்த பாத்திரம் வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து என்ன பாத்திரம், எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு, இது இண்டஸ் வேலியில் நான் வாங்கினேன். ஆக்சுவலாக சூப்பர் மாம் டென்னு நினைக்கிறேங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. அந்த கோடு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆஃபர்லாம் கூட கிடைக்கும். நான் அந்த மாதிரி தான் அதை செட் பண்ணியிருக்கேன். ஃபைன். இந்த கடாய் ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் கூட வந்து இண்டஸ் வேலியில் ஆர்டர் போட்டிருக்கேன். ரொம்ப நாளாச்சு வாங்கி. என்னோடய சேவிங்ஸ்லாம் நான் அந்த பொருள் வந்து வாங்குகிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வந்துடும், எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒன் வீக் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். Okay fine. இப்போ கொத்தவரங்காயும் சேர்த்து நல்லா வந்து கலந்தாச்சு. எனக்கு இந்த இந்த பாத்திரம் தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ வசதியாக இருக்குது. அது அந்த குட்டி பாத்திரம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நான் வாங்கும்போது எடுத்த வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு சூப்பராக கொதிக்க விட போகிறோம். உப்பு மட்டும் பார்த்துட்டு இதை கொதிக்க விட்டுடலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு. இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா சேர்க்குறேன். உங்களுக்கு கரம் மசாலா வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த கொஞ்சம் அந்த கரம் மசாலா வாசனை வந்து பிடிக்கும், அதனால நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு வேக விட போகிறோம். சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்து ஜஸ்ட் உங்களுக்கு நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதுவும் ஆக்சுவலாக வந்து நான் கடகடன்னு ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னாடியே போட்டு வச்சுட்டேன். இன்னும் சூடாக நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஃபைன், சப்பாத்தி எல்லாமே போட்டாச்சு. ஆனால் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக நான் கடகடன்னு போட்டுட்டேன். இல்லைன்னா வந்து ஒருத்தர் நான் ஒன்று நான் போடுவேன், யாராவது ஒருத்தங்க இங்கே மிஸ் ஆகிடுவோம், இல்லைன்னா அம்மா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுவோம். ஸோ சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக நான் எல்லாமே கடகடன்னு செஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும். சில பேர் வந்து சப்பாத்தியில் நல்லா ஊற வச்சு சாப்பிடுவாங்க. தண்ணி வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் நேரம் நம்ம அந்த கொத்தவரங்காயை வேக விட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து கொத்தவரங்காய் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த கரம் மசாலா வேணாம் அப்படின்னா மல்லித்தூள் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி அண்ட் டேஸ்டான கிரேவி ரெண்டுமே ரெடி. சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைன், இது சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. சப்பாத்திக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். அப்படி தோசைக்கு செட் ஆகலை, பட் சாதத்துக்கு சூப்பராக இருந்தது, சப்பாத்திக்கும் சூப்பராக இருந்தது. ஃபைன், இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம shopping வந்து கிளம்பலாம். ஆக்சுவலாக வந்து கிளம்பும் போதே வந்து அந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்போ எடுத்தது. ஸ்கூல் வந்து கூட்டமாக இருக்கும்ப்பா, மறுநாள் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. நான் தான் கேட்காம இல்லை போய் கொஞ்சம் வந்து பார்த்துட்டு வந்துடலாம், வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கரெக்டாக வந்து சாரி சொன்ன மாதிரி பயங்கர கூட்டம். உள்ளே வரும்போதே என்னை வந்து திரும்பி பார்த்துட்டு வந்தாங்க, நான் அப்போவே சொன்னேன்ல அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு கூட்டம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஜெயச்சந்திரன் வந்திருக்கோம். பக்கத்தில் வந்து சரவணா ஸ்டோர் இருக்கும். இப்போ இங்கே தாம்பரம்ல ஜெயச்சந்திரன் வந்தனால டக்கு டக்குன்னு நமக்கு அங்கே தான் வந்து போகிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வரும்போது கீழே மட்டும்தான் வந்து பார்த்தோம். ஸோ சாரீ செக்ஷன்லாம் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு மேலே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கீழே வச்சுருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி ஜஸ்ட் ஒரு ரெண்டு பாக்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். பட் கையில் வச்சுருக்கேன் இல்லையா, நான் அதை எடுக்கல. இன்னொன்று ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இது எப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த நம்ம அந்த பாக்ஸ்லாம் தனியாக எடுக்கலாம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த கிண்ணம் மாதிரி இருக்கிறது. ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸி.
பிரணவ்.
கொஞ்சம் அந்த புக்ஸ்க்கு போடுற அந்த ஸ்டிக்கர் அண்ட் வந்து கவர், கொஞ்சம் ரஃப் நோட்டு, இந்த மாதிரி தேவையானது மட்டும் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. லாஸ்ட் டைம் நான் சொன்ன மாதிரி கீழே மட்டும்தான் சாரீ ஃப்ளோர் தான் பார்த்தோம். மேலே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் நான் கையில் வச்சுருக்கேன் இல்லையா, அதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு த்ரீ நைன்ட்டியோ என்னவோ தான். இந்த ப்ரைஸ்க்கு இந்த குர்த்தா ஒர்த்தா அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. நெக்ஸ்ட் ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள்.
த்ரீ நைன்டி எயிட் தான். சூப்பராக இருக்கு.
சீரியஸ்லி என்னால் அந்த ப்ரைஸ் வந்து நம்பவே முடியல. அது நான் ஃபர்ஸ்ட்டு காட்டினா அந்த ஒரு பேட்டர்ன் ஆக்சுவலி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. பட் நம்ம வந்து செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. அதுவும் நான் இப்போ கையில் வச்சுருக்கிறது நல்லா இருந்தது. பட் ஃபர்ஸ்ட் நான் காட்டினேன் இல்லையா, அந்த கிளாத்தில் வந்து ரெண்டுமே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அந்த ப்ரைஸ்க்கு அந்த ட்ரெஸ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒர்த்து. நான் அதெல்லாம் இன்ஸ்டா பேஜ்லலாம் பார்த்துருக்கேன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸே வந்து அந்த எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சுக்குலாம் அந்த குர்த்தாலாம் நான் பார்த்துருக்கேன். அது மோஸ்ட்லி இந்த ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு நம்ம வந்து எவ்வளோ ட்ரெஸ் வச்சுருந்தாலும் வச்சுருக்கிற மாதிரி இருக்காது, காலேஜ் போகும்போதெல்லாம் ஆஃபீஸ் போகும்போதெல்லாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அந்த ப்ரைஸ் பார்த்து ரொம்ப செலக்டடாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அழகாக போட்டுட்டு போகலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்பவே முடியாத ஒரு ப்ரைஸ். எனக்கு அந்த குர்த்தா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பட் என்கிட்ட ஆல்ரெடி நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் எடுக்கல, நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ஸ் செக்ஷனும் வந்தாச்சு. அங்கேயே பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையவே இருந்தது. அதுவும் இந்த மாதிரி பார்ட்டி வேர் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் சூப்பராக இருந்ததுங்க. நெக்ஸ்ட் ஏதாவது வாங்கணுன்னா பிரணவுக்கு இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் சொல்கிறது தான், ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பட் நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான் பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொன்றா எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணுன்றதுக்காகவே தான் நான் இங்கே வந்தேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப அவசர அவசரமாக நான் டக்குன்னு கீழே மட்டும் வந்துட்டு உடனே போயிட்டோம். இப்போ இங்கே வந்து பொறுமையாக பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். கூட்டம் எங்கே அப்படின்னா ஸோ அந்த குழந்தைங்களுக்குள்ள அந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும்தான் கூட்டம் இருந்தது. இங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அதுவும் இங்கே குட்டி பேபிக்கெலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரடோ என்னவோ தான். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் செலக்டடாக பார்த்து எடுக்கணும். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த ஸ்கர்ட் மாதிரி இருக்கிறது. அண்ட் இது ஒன்று பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் ஒன்று எடுக்கிறேன் இல்லையா, இந்த ஸ்கர்ட் அண்ட் டாப்பும் அழகாக இருந்தது. எப்போவுமே அந்த பாய் பேபியோட கேர்ள் பேபிஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், டிசைன்ஸ்லாம் எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிக்குங்க. நிறைய வச்சுருப்பாங்க. நான் எங்கே போனாலும் அந்த குட்டியாக இருக்கிறதெல்லாம் பார்த்து சுற்றி பார்த்துட்டு தான் வருவேன். எனக்கு அந்தளவுக்கு வந்து எனக்கு ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். ஓகே, இந்த மாதிரி எல்லாமே ஓகேன்னு சொல்ல முடியாது. நான் எடுத்து காட்டினது இந்த மாதிரி செலக்டாக சில ட்ரெஸ்ஸஸ் நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். கிளாத் வைஸும் ஓகேங்க, சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து கிராஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து போகலாம், ஏன்னா டைம் ஆச்சு.
ஸோ அந்த பொன் குழந்தைங்க செக்ஷன்லாம் அவ்வளோ இருக்குது, நல்லா இருக்குங்க. நம்ம கொஞ்சம் பார்த்து டைம் எடுத்து செலக்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அஃபோர்டபுள் தான். அதுவும் அந்த குட்டி குட்டி ட்ரெஸ்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது.
இப்போ இந்த மாதிரி குர்தாஸ் வந்து கரெக்டாக அந்த ஸ்டால் மாதிரி இருக்கிறது ரெண்டு வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் அங்கே இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே எனக்கு இந்த பட்டு பாவாடை சட்டை கண்ணில் பட்டுடுச்சு, அதனால் நான் இங்கே வந்துட்டேன். அந்த ஸ்லீவ்லெஸ் மாதிரி இருக்கிற பட்டு பாவாடை சட்டை ஃபர்ஸ்ட்டு காட்டினேன் இல்லையா. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து இது செவன் ஹண்ட்ரடோ சம்திங் தான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க, ரொம்ப கிராண்டாக இருந்தது. அதுவும் நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், அந்த கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ பிரைட்டாக இந்த மாதிரி நமக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸில் இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து நான் இவ்வளோ தூரம் உள்ளே வந்து பார்க்கல, பட் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். செலக்டடாக சில சில இடம் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ அதில் இந்த பட்டுப்பாவாடை சட்டை செக்ஷன் நல்லா இருந்தது. ஓகேங்க. ஐ மீன் அந்த டாப்பு நல்லா இருந்துச்சு. அந்த குர்தா சொன்னேன் இல்லையா, அந்த குர்தாவும் சூப்பராக இருந்தது. அண்ட் பக்கத்தில் இந்த காலுக்கு போகிற க்ளவுஸ் வந்து நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டேன். இது ஒரு குட்டி பாப்பாக்காக, அது நல்லா இருந்துச்சு. என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம வந்தது வந்து ஃபுல்லாக ஃபுல் ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்குறதுக்காக தான். ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அண்ட் வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா சேம் அந்த குர்தா ஸ்டால் சொன்னேன் இல்லையா, அது ஒன்று இருந்துச்சு. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஸ்டார்டிங் ரேட்டு த்ரீ நைன்ட்டி nine அப்படின்ற மாதிரி. இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த சில்க் காட்டன் குர்த்தி தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாராவது இங்கே நேர் போய் இருக்கீங்க அப்படின்னா ஜெயச்சந்திரனில் இந்த இடம் மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு இடமா வந்து சுற்றி பார்த்துட்டு, பட் வந்து நான் குர்தாஸ்லாம் எதுவும் எடுக்கலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் எக்கச்சக்கமாக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ நமக்கு வேஸ்ட்டு தான் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும். பட் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. அதனால் நான் ஜஸ்ட்டு வீடியோவில் ஆட் பண்ணேன். யாருக்காவது வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் இந்த டைமில் வந்து கலெக்ஷன் சீக்கிரம் போகவும் போகாது இல்லையா. ஸோ ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டைமில் தான் போகும். அதனால எனக்கு தெரிஞ்சு இருக்கும் கண்டிப்பாக. ஃபைனல் நெக்ஸ்ட் இந்த குர்த்தாவும் சூப்பராக இருந்ததுங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஜீன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கிளாத் அந்த மெட்டீரியல் நல்லா இருந்தது. இந்த மாதிரி எல்லா இடமும் சுற்றிட்டு ஒரு டாப்பு கூட குர்த்தா கூட வாங்காமல் கொஞ்சம் வேணுன்ற ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye friends, thanks for வாட்சிங்.